வணக்கம் நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். முதல் பருவத்தில் இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதை இயற்றியவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிற டாபிக் கீழே தான் வருது இது. இதை வந்து நம்ம இப்போ ஆறாம் வகுப்பு தமிழில் முதல் பருவத்தில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ரெண்டாவது கொஸ்டின், பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். அடுத்தது, பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டவர் கனக சுப்புரத்தினம். அடுத்தது, கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியவர் பாரதிதாசன். கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியவர் பாரதிதாசன். அடுத்து அஞ்சாவது ஐந்தாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். புரட்சி கவி என்று போற்றப்படுபவர் பாரதிதாசன். ஆறாவது, பாவே பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவர் பாரதிதாசன். பாவேந்தர் என்று சிறப்பிக்கப்படுபவர் பாரதிதாசன். அடுத்தது, தமிழுக்கும் அமுதென்று பேர், தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பாரதிதாசன் கவிதைகள். தமிழுக்கும் அமுதென்று பேர் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பாரதிதாசன் கவிதைகள்ங்கிற டாபிக் கீழே வர தமிழ் அப்படிங்கிற பாடல் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம புக்கில் பார்த்தா இன்பத்தமிழ் அப்படிங்கிற டாபிக் கீழே கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஆக்சுவலாக இதோட பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிறதா எக்ஸாக்டான ஆன்சர். நிரூபித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. நிரூபித்த நிரூபித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. அடுத்தது, தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். தமிழே உயிரே வணக்கம், தாய்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்ற பாடலை பாடியவர் கவிஞர் காசி ஆனந்தன். அடுத்தது, ஏற்றத்தாழ்வற்ற எது அமைய வேண்டும் என்று பாரதிதாசன் குறிப்பிடுகின்றார்னா சமூகம். ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும் என்று பாரதிதாசன் குறிப்பிடுகின்றார். நாள் முழுவதும் வேலை செய்தவருக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறது கொஸ்டின். அசதியாக அப்படிங்கிறது ஆப்ஷனில் இருக்கும், அது ஆன்சரு. நாள் முழுவதும் வேலை செய்தவர்களுக்கு அசதியாக இருக்கும். நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. நிலவு ப்ளஸ் என்று என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. இது book back question. Tamil plus எங்கள் அப்படிங்கிறத சேர்த்தெழுதுனா தமிழ் எங்கள் அப்படிங்கிற ஆன்சர் வரும். தமிழ் ப்ளஸ் எங்கள் அப்படின்னா தமிழ் எங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. அமுதென்று என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. செம்பயிர்னா செம்மை ப்ளஸ் பயிர். அடுத்தது இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொறுத்துக பொறுத்துக கேட்டிருக்காங்க. அதாவது இது இன்பத்தமிழ் அப்படிங்கிற பாடலை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. பார்ப்போம். விளைவுக்கு அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து நீர். அதாவது இன்பத்தமிழ் தமிழுக்கும் அமுதுன்ற பேர் என்ற பாடலில் வர வரிகளில் இருந்து கேட்டிருக்காங்க. விளைவுக்கு அப்படின்னா அது வந்து நேர் தான் ஆன்சர். அறிவுக்கு வந்து தோல், தமிழ் வந்து அறிவுக்கு தோல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது புலவர்கள் இளமைக்கு பால்னு சொல்லியிருக்காங்க. இளமைக்கு பால், நல்ல இளைஞர்களுக்கு தமிழ் வந்து இளமைக்கு பால்னு சொல்லியிருக்காங்க. புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல். நன்றி.